வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்துன்னு வந்து வினோத கொண்டு வந்திருக்கான்னு நம்ம பார்ப்போம். I hope it's interesting. It's a Monday morning.
இதில் வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோ நான் பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறது, அந்த
நீ ஜாலிடா, வீடியோ பார்த்துட்டே இருக்குடா.
நான் ஜாலி தான். எங்கள் அண்ணன் வந்து ஆனந்த் ஸ்ரீனிவாசன் ஆச்சு இல்லை, உங்கள் அண்ணன் வந்து ஆனந்த் ஸ்ரீனிவாசன் இல்லையே, உன் தாயம் சரியா உழலை, நீ ஃபூ ஃபூன்னு உழுதலை.
எனக்கு எனக்கு அண்ணனே கிடையாது. எனக்கு அண்ணனே கிடையாது. ம்
சரி, நான் அந்தமாரி எங்கள் அண்ணன் இருக்கிறதுனால அந்த பாக்கியத்தில் நான் வீடியோ பார்க்கும்போது ஒரு வெள்ளக்கத்துவாரா சொல்லினார். என்ன சொன்னார்னா, ஒரு கதையாக சொன்னார். அந்த கதையில் வந்து இதுமாரி ஒரு கான்ஃபரன்ஸில் பேசி இருந்தபோது கையில் ஒரு கப்பு காஃபி பிடிச்சிருந்தாராம். சரிங்களா? திடீர்னு காஃபி இருக்கிறது நிறுத்தினாராம். அப்புறம் சொன்னார், போன வருஷம் நான் இங்கே வரும்போது இதே கான்ஃபரன்ஸுக்கு நான் வந்து ஒரு மினிஸ்டராக இருந்தேன். அப்போ நான் இங்கே வரும்போது ஃபுல் பந்தோபஸ்லாம் இப்போ நடந்தது. ஒரு 10 பேர் ஓடி வந்து என்ன கேட்டாங்க, சார் காஃபி குடிக்கிறீங்களா? ஒரு வெள்ளை சைனா கப்பில் வந்து காஃபி ஊற்றி கொடுத்தாங்க. இந்த வாட்டி நான் வரும்போது நான் மினிஸ்டராக இல்லை, நான் வந்து சாதா பிளேனில் சாதா கோச்சில் பறந்து வந்தேன். நானே ஒரு டாக்ஸி பிடிச்சி இந்த ஹாலுக்கு வந்தேன். கஷ்டப்பட்டு ஏதோ உள்ளே தேடி வந்து கேட்டேன், ஐயா ஒரு காப்பி கிடைக்குமா? அதோ அங்கே இருக்கு, எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. ஆனால் இப்போ வந்து ஸ்டைரோஃபோம் கப்பில் நான் காப்பி குடிக்கிறேன். அப்போ சொன்னார். அப்போ தான் எனக்கு வந்து உணர்வு வந்தது, நான் அப்போ போன வாட்டி என்ஜாய் பண்ணது எனக்கு இல்லை, அது வந்து மரியாதை வந்து அந்த பதவிக்கு.
ம்
அதான் நான் ஞாபகம் வச்சுக்கணும், எனக்கு வந்து இந்த ஸ்டைரோஃபோம் கப்பு தான். நம்ம உலகத்தில் நம்ம ஊரில் இது ரொம்ப ட்ரூவாக இருக்குது நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்
நம்ம பப்ளிக் சர்வன்ட்ஸ்லாம் மறந்துடுறாங்க. எலெக்ஷன் தோக்கும்போது அவங்க வீட்டு முன்னாண்ட இருக்க போலீஸ்காரன் இந்த பந்தோபஸ்லாம் காணாமல் போந்து ரொம்ப துக்கப்படுறாங்க.
இந்த பப்ளிக் சார் இல்லை, இது வந்து பப்ளிக் சர்வீஸ்.
வீடே விட்டு காலி பண்ண மாட்டேங்கிறாங்க.
நீங்கள் இந்த பாலிட்டிஷியன் மட்டும் சொல்லாத.
ம்
இந்த பாலிட்டிஷியனாவது 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எக்ஸாம் எழுதி மக்களை சந்திக்கணும்.
ம்
இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிறவன், ஜட்ஜ் ஆகிறவன்னா திரும்பி எக்ஸாமே எழுத வேணாம், லைஃப் லாங்கு,
ம் ஒன்ஸ் பதவி வந்துச்சுன்னா அவ்வளோதான், செட்.
அவ்வளோதான். இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் பெரிய பங்களாவில் இருப்பான், நீ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். டிவிஷனல் ஆஃபீஸராக இருக்கிறவன்லாம் பங்களாவில் இருப்பான்.
ம்
என்ன எங்கேயாவது நீ டெல்லி மாதிரி ஊருக்கு போனால் தான் உனக்கு புறா கொண்டு ஃப்ளாட்டு கொடுப்பான், அதுவும் பெரிய ஃப்ளாட்டாக கொடுப்பான்.
ம்
Suppose you are a high court ஜட்ஜுன்னு வை, you are living in a big bungalow with 15 people working with you, good morning, good afternoon salute and தோட்டம், லானு எல்லாம் வந்து பெரிய இது மாதிரி இருப்பு.
ம் ம்
The day you retire and you go, you have to move to a two-bedroom flat with no driver also. So what of all my countrymen? இது வந்து especially true for bureaucrats, judges. அவங்களுக்கு more painful than politician.
Politician.
சிங்கப்பூரில் இது எப்படின்னா, உனக்கு ஒரு நல்ல சம்பளம் கொடுத்துருவான், கார்ப்பரேட் மாதிரி.
ம் ம்
மற்ற எந்த ஃபெசிலிட்டியும் தரமாட்டான். So you are never used to all the trimmings of பவர்லாம் உனக்கு கிடையாது.
all this trimmings. ம். உனக்கு சல்யூட் சலாம்லாம் கிடையாது.
சல்யூட் சம்பளம்லாம் கிடையாது.
ஆமாம், நீயும் சப்வேல ஏறி போய் வேண்டியதுதான்.
நீயும் சப்வேல ஏறி போய்க்க வேண்டாம். இந்த ஃப்ரான்ஸில் ஒரு பிரசிடென்ட் இருந்தான், நிக்கோலஸ் சர்கோசின்னு.
ஆமாம், அப்போ தான் ஜெயிலுக்கு போயிட போயிட்டான்.
நேற்று ஜெயிலுக்கு போனான் தான் இதை கொண்டு வந்தார்.
ஆ.
ஆக்சுவலாக அவன் கேம்பெயின் ஃபைனான்ஸ் வாங்கலை, அவனோட கூட இருக்கிறவன் எவனோ வாங்கிட்டான்.
ம்
இன்னும் அதை வந்து it's not proved that he used it for கேம்பெயினிங்னு அவனை தூக்கி ஜெயிலில் அனுப்பிச்சிட்டாங்க இன்றைக்கி.
ம் 5 வருஷம்.
5 வருஷம் போய் அப்பீலில் கூட ஃப்ரான்ஸில் என்ன ரூல்னா, அப்பீலுக்கு கூட நீ ஜெயிலில் இருந்து வெளில வர முடியாமல் இருக்கணும்.
ம்.
இதுதான் நான் சொல்கிறேன். எந்த ஊரில் அவன் ராஜா மாதிரி இருந்தானோ அந்த ஊரில் அவன் ஜெயிலுக்கு போயிட்டான் இன்றைக்கி. That too not proven charge.
அந்த ஊரே அவனை காக்காவை.
ஆமாம், இப்போ அந்த லேப்பான் மேலேயும் அது மாதிரி ஒரு கேஸு, மேரி லப்பான் மேலேயும்.
ம்
ஸோ இது வந்து very cruel place.
ம்
But there are also other people.
ம்
Tamil நான் பேசுறதுனால நான் சொல்கிறேன், அவன்லாம் எப்படி இருப்பான்னா, அவன் ஒன்றுமே பண்ண மாட்டான். ஒரு ஜட்ஜு இருந்தார், சந்துருன்னு பேர்.
ம்
அவர் தான் இந்த ஜெய்பீமில் லாயராக வந்தவர்.
ம்
அவர் என்னென்னா, த டே he retired, இதில் ஆட்டோலேருந்து பிடிச்சி ஹைகோர்ட்லேருந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆட்டோவில் வந்து அதில் ஏறி அவர் பாட்டுக்கு சபர்பன் ட்ரெயினில் வீட்டுக்கு போயிட்டார்.
ம் ம்
இன்னொரு ஜட்ஜு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டார்.
ம்
Because he knew what it is, reality என்னங்கிறது இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சுடுது.
Abdul Kalam was living in மெட்ராஸில் வந்து ஒரு சிங்கிள் ரூமில் அண்ணா யூனிவர்சிட்டியில் இருந்தார்.
ம்
Before he as a retired scientist he was living in a single bedroom, single room அப்பார்ட்மெண்ட்டில் இருந்துட்டு இருந்தார்.
correct.
அதுக்கப்புறமா அவர் வந்து ப்ரமோட் ஆகி பிரசிடெண்ட் ஆனப்புறம் பெரிய பங்களாவில் இருந்தார். அந்த பங்களாலேயே லிவிங் குவார்ட்டர்ஸ்லாம் எடுத்துகிட்டு அவர் ரூமில் மட்டும் அவர் இருப்பாராம்.
ம்
இந்த ட்ராப்பிங் ஆஃப் பவர்ஸ் அவருக்கு வரக்கூடாதுன்னு அவர் சொந்தக்காரங்கள்லாம் அவரை பார்க்கறதுக்கு ராமேஸ்வரத்துலேருந்து வந்தாங்க.
ம்
அவங்கள 4 நாளைக்கு டாக்ஸிலாம் பார்த்து ஊரெல்லாம் சுற்றி பார்த்தாங்க.
ம்
எங்கள் இந்த டெல்லியை சுற்றி பார்த்தாங்க.
டெல்லியை சுற்றி.
முடிஞ்சிடுச்சா திரும்பி கூப்பிட்டாரு அந்த செக்ரட்டரியை.
ம் ம் ம்
3 நாள் டாக்ஸியில் எவ்வளோ ஆச்சு பில்லை எடுன்னாரு.
ம்
Sir, you are president, you are president.
ம்
இந்த நான் பிரசிடெண்ட்டு, For 5 years. நான் எனக்கு வந்து இதெல்லாம் உண்டு. என் சொந்தக்காரனை நான் ஊரில் எனக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன்னா அவனுக்கெல்லாம் இது கிடையாது.
ம்.
என்னது? அவனுக்கு இதெல்லாம் கிடையாது.
கிடையாது.
எவ்வளோ பில்லுன்னு சொல்லு, செக்கை வாங்கி பேங்க்கில் போட்டுரு, ரைட்டா?
ம். ம். ம்.
அதே மாதிரி Manmohan Singh வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கார்.
ம். ம்.
அவர் பொண்ணு வந்து இர்மா அப்படின்னு ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது.
ம்.
அதில் டைரி இன்ஸ்டியூட்டில் படிச்சுன்னு இருக்காங்க. குரியன்கிறவர் வர்றார். Kurien is also the father of white revolution. குரியனை கேட்குறாரு, எல்லாம் முடிஞ்சிருச்சு அஃபீஷியல் ஒர்க்லாம், என் பொண்ணு அங்கே இருக்கா, அவள் கம்ஃபர்டபுளாக இருக்காளான்னு. அப்போ குரியன் கேட்டான், உங்கள் பொண்ணு அங்கே இருக்கான்னு எனக்கு தெரியாதே யார். ஸோ அவ்வளோ சிம்பிளாக இருப்பாங்க. இவர் finance minister and leader of அப்போசிஷனை வரைச்ச இவர் டாட்டர் வந்து கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணுறாங்க.
ம்.
என்னது?
கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு.
இவரோட கிளாஸ்மேட் தான் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் professor and admission incharge Jagdish பகவதின்னு ஒருத்தன். சிக்ஸ் அப்போஸ்டல்ஸ்னு ஒரு புஸ்தகம் இருக்குது, அதில் வரும் புக்.
ம்.
இந்த ஸ்டோரி வராது, அந்த ஜக் வருவான்.
இவரை பற்றி வரும்.
என்ன ஆச்சுன்னா, அந்த ஒரு ஆக்சிடென்ட்லேயே அவர் அப்ளிகேஷன்லாம் பார்க்க மாட்டார். இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நீ பாருன்னு பகவதிட்ட அப்போ கொண்டு கொடுத்துட்டாங்க. அப்போ பார்க்கும்போது தமன் சிங் அப்படின்னு ஒன்று, இந்த பேர் கேள்விப்பட்ட பேராக இருக்கேன்னு பார்த்துட்டு யாருன்னு பார்த்தா Manmohan Singh ஃபாதர்ஸ் நேம் போட்டிருக்கு. அவன் உடனே வளரி அடித்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணி அப்ளிகேஷன்லாம் கிளியர் பண்ணி அந்த பொண்ணுக்கு சீட்டை கொடுத்துட்டு, பை ஆக்சிடென்ட் என் ஃபைலுக்கு என் டேபிளுக்கு வந்திருக்கு, நான் பார்த்துருந்தேன்னா என்னடா ஆயிருக்கும், சீட்டு கிடைக்கலன்னா என்னடா பண்ணியிருப்பாவ, அவ தலையெழுத்து அவளுக்கு கிடைக்கலன்னா இல்லை, அதுக்காக because she is my daughter don't give seat அப்படின்னா. So these guys are also people of power who sit very lightly, and if they don't have power, next day they'll just go walk.
Of power.
சந்துருவாக இருக்கட்டும், கலாமாக இருக்கட்டும், இல்லை ஒரு Manmohan Singh அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. They will just fade into sunlight. They came, they did a job and they left it. But 99% of the people will have this problem, styro cup problem. நீ ஸ்டைரோ கப்பில் எனக்கு I remember, நானே Manmohan Singh பார்க்கும்போது அவர் கையால் டீ போட்டு கொடுத்தாரு. வீட்டுக்கு வெளில வந்து கதவை திறந்து என்னை காரில் ஏற்றி அனுப்பிச்சிட்டாரு. கரெக்டாக இல்லையா? That's life. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.